கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜான் ஹன்ட். இவருடைய காலம் 1812 முதல் 1848 முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி பிஜி தீவு. ஜான், நீ உலகத்திலேயே மிக மோசமான காட்டு மிராண்டிகள் வாழும் பிஜி தீவுகளுக்கு மிஷனரி பணி செய்ய போக வேண்டும். அதற்கு நீ ஆயத்தமா? ஜானின் மிஷனரி இயக்க தலைவர் இக்கேள்வியை கேட்டார். ஆப்பிரிக்கா செல்ல வேண்டும் என்று எண்ணிய ஜான் ஆண்டவரின் திட்டத்தை உணர்ந்து பிஜி தீவுகளுக்கு செல்ல தன்னை அர்ப்பணித்தார். பசிபிக் மகா சமுத்திரத்தில் ஆஸ்திரேலியா கண்டத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள சிறு சிறு தீவு கூட்டங்களே பிஜி தீவு. ஒவ்வொரு தீவையும் குறுநில மன்னன் ஆண்டு வந்ததால் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதிலும் மக்களை கொன்று குவிப்பதிலுமே நாட்களை கடத்தி வந்தனர். கணவன் இறந்தவுடன் மனைவியும் உயிருடன் புதைக்கப்பட்டார். இல்லையெனில் கணவனின் தீய ஆவிகள் உலாவும் என்பது அவர்களின் மூட நம்பிக்கை. இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் சுவிசேஷம் அறிவிக்க புறப்பட்டார் ஜான் ஹன்ட். ஆனால் கப்பல் லாகாமா தீவை அடைந்த போது அங்குள்ள மிஷனரியின் சரீர சுகமற்ற நிலையினால் அவருக்கு உதவியாக இருந்து தன் பணியினை தொடர்ந்தார். 6 வாரத்தில் அம்மக்களின் மொழியினை கற்றுக்கொண்ட ஜான் வேத கதைகளை பிஜு மொழியில் எழுதினார். கூடி வந்த மக்களுக்கு அவைகளை போதித்தார். இதனால் விசுவாசிகளின் எண்ணிக்கை பெருகிற்று. அவருடைய உடல் பலவீனப்பட்டாலும் பிஜு தீவை விட்டு செல்ல அவர் விரும்பவில்லை. ஜான் ஊழியத்தினால் அத்தீவு மக்கள் மூட பழக்க வழக்கங்களை விட்டனர். பலர் ஞானஸ்நானம் பெற்றனர். 36 வயது நிரம்பிய ஜான் உடல் பலவீனத்தால் இதே நாள் 1848ஆம் ஆண்டு தன் உடலை பிஜி தீவு மக்களுக்கு கொடுத்தார். இவர் உடல் இங்கிலாந்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்று 90% பிஜி தீவில் கிறிஸ்தவர்கள். பிரியமானவர்களே, கடவுள் காட்டும் பாதையை நோக்கி செல்ல ஆயத்தப்படுகிறீர்களா?
ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு இவ்விதமாய் சொல்லுகிறார், சோதனைகளும் வேதனைகளும் வரும்போதுதான் இருதயத்தின் பெருமை குணமாகிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் காட்டும் பாதையில் ஊழியத்தை செய்ய ஆயத்தமா இருக்கிறீர்களா? இன்று அநேக நேரங்களிலே நமக்கு சாதகமான ஊழியங்களை தேர்வு செய்வதில் கவனமாக இருக்கின்றோம். நமக்கு ஊழியம் சாதகமாக இருக்கிறதோ இல்லையோ, ஊழியம் எந்த மக்களுக்கு தேவை என்பதை கர்த்தர் நமக்கு உணர்த்துகிறாரோ அதுதான் முக்கியம். இந்த நாளிலே அநேக ஊழியர்கள் விழுந்து போவதற்கும் ஊழியங்கள் விழுந்து போவதற்கும் காரணம், இவர்கள் கர்த்தரின் சிந்தையை ஊழியத்தின் பாதையில் விளங்கிக் கொள்ளாமல் தமது சிந்தையை ஊழியமாக மாற்றினபடியினால், அதற்காக தங்களை அர்ப்பணித்தபடியினால் விழுந்து போயிருக்கிறார்கள். இந்த ஜான் ஹண்ட் அவரை பாருங்கள். அவர் ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றார். ஆனால் கர்த்தருடைய அழைப்போ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதை இதை உணர்ந்து கொண்ட அவர் கர்த்தர் அழைத்த அந்த ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். அங்கே அவர் ஊழியத்தை நிறைவேற்றின நாட்களில் பலவீனம் அடைந்தார். ஆனாலும் தன்னை சுகப்படுத்துவதற்காக தாயகம் அவர் திரும்பவில்லை. எப்படி ஆயிலும் இந்த பலவீனம் என்னை எவ்வளவு வாட்டி வதைத்தாலும் இந்த மக்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்திவிட வேண்டும் என்கின்ற ஒரு தணியாத தாகத்தால் இறுதி வரை அங்கேயே இருந்து ஊழியத்தை நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, ஊழியத்தின் பாதையிலே கிறிஸ்து அழைக்கின்ற அழைப்பை உணர்ந்து ஊழியத்தை செய்வோம். நம்முடைய சூழ்நிலைக்கும் நம்முடைய மன விருப்பத்திற்கும் ஏற்றவாறு சிந்தித்து ஊழியத்தை தெரிந்து கொள்ளாதீர்கள். யோனா தீர்க்கதரிசியை நாம் பார்க்கின்ற பொழுதும் கர்த்தர் அழைத்த ஊழியத்தை விட்டுவிட்டு அவர் இன்னொரு பக்கமாக திரும்பிச் சென்றார். ஆனால் கர்த்தர் அதை விடவில்லை. யோனாவை கொண்டு எந்த ஜனங்களை ரட்சிக்க விரும்பினாரோ அதே போல அந்த ஜனங்களை கர்த்தர் யோனாவை கொண்டு ரட்சித்தார். அதே போலதான் இந்த பிஜிது மக்களை ஜான் ஹண்ட் அவர்களை கொண்டு ரட்சிக்க விரும்பினார். அதை கர்த்தர் செய்து முடித்தார். இன்றைய நாட்களிலே 90% மேலானோர் அந்த தீவுகளில் கிறிஸ்துவை ஆராதித்து கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகிறார்கள்.
நாமும் கிறிஸ்துவின் சிந்தையை உணர்ந்து ஊழியத்திலே கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மையும் கொண்டு அவ்விதமான அரும் பெரும் காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் 10, 11 அதிகாரங்கள், பிரசங்கி 4ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.